ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் நாங்கள் இதை போட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறமேட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுட போகிறேன். தீ தீ தீ
கொஞ்சம் தேங்காய் வெடிச்சிருச்சு.
ஓகே, வந்துருச்சா? தேங்காய் சுட்டாச்சு, அவ்வளோதானா? வாங்க.
சூப்பராக இருக்கும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம்.
1, 2, 3. ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா தேங்காய் சுட போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தாம்மா சொரண்டுமா. அம்மா எப்படி சுரண்டுவாங்க?
ஃபஸ்ட்டு தேங்காய் புட்டு, அதுக்கப்புறம் இப்படி அந்த மேலே இருக்கிற கோம்பு எடுத்துட்டு அப்புறம் இது மாதிரி போட்டு சுரண்டணும்.
ஆ ம் ம் அம்மா என்ன பண்ணுவாங்க இதுக்குள்ள?
நாட்டு சர்க்கரை, அவுள், கடலை இன்னும் நிறையா போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம 3 மட்டும் போட்டுக்கலாம் இன்றைக்கி.
ஆ
எல்லாம் வாங்கிட்டு வந்தியா சாமி?
ம்
இங்கே காட்டுவாங்களா? இந்த கவரில் வச்சிருக்க எல்லாத்தையும்?
ம்
ஓகே. அந்த தடி எதுக்கு?
இந்த தடி அப்போதானே இதுக்குள்ள விட்டு அப்படியே தீய வைக்க முடியும். கையில சுட்டாதான் நம்மளுக்கு சுட்டுக்கும்.
சரி, ஓகே. சரி, அடுத்த ஸ்டெப்
இப்போ தேங்காய் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு.
ஆ க்ளீன் ஆயிடுச்சு.
இப்போ வந்து மஞ்சள் போட்டுக்கணும்.
ஆமாம், அந்த குச்சியில் இங்கே வச்சிட்றேன்.
தேங்காய்க்கும் போடணும்.
தேங்காய்க்கும் போடணுமா?
ம்
சரி, நான் இதுக்கு முதல்ல போட்டுக்கலாம்.
ம் ம்
நான் முடிக்கிறேன், நீ போடு. இப்போ தடியை காட்டு.
நீ பேசிட்டே இரு.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மஞ்சள் நல்லா கலக்கிட்டோம். இப்போ எங்கள் அம்மா தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கலக்கிட்டு இருக்குது. அடுத்த வாட்டி நீங்களும் செஞ்சுருப்பீங்க, அது சூப்பராக இருக்கும். நாங்களும் இது மாதிரி செய்கிறோம். மஞ்சள் மஞ்சள் அதே கையெல்லாம் வருது. மஞ்சளா நான் கொஞ்சம் எடுத்து போகிறேன். அது கொல கொலன்னு இருக்குது.
என்ன ரீசனா?
அப்படி தான் போட்டால் தான் குச்சி
எதுக்கு மஞ்சள் தொட வராங்க தெரியுமா?
அப்போதானே மஞ்சள் இல்லாமல் இல்லைன்னா அது காயவே காயாது. மேலே வரைக்கும் இன்னைக்கு எல்லா மஞ்சள் தூளும் இதில் போட்டுருந்தோம்.
போதும் போதும். தேங்காய்க்கு இன்னும் போடணும்.
நான் தேங்காய்க்கு போகிறேன்.
ம் இரு, ஃபஸ்ட்டு தேங்காய்க்கு லேசாக தண்ணியில் நனைச்சிக்கலாம். அப்போ தான் ஒட்டும் மஞ்சள். ம் தேங்காய்க்கு மஞ்சளால் குளிப்பாட்டிட்டு இருக்கலாம். ம்
ம் நாங்கள் கீழே போடல போடல.
கீழே இது போட்டுறாத.
அடுத்த ஸ்டெப்பா கோணூசி போடுறது ஃபேன்ஸ். இப்போ நான் கோணூசி போடல. அது மஞ்சள் போட்டாதான் மஞ்சள் போட்டாதான் அது எல்லோ கலராக வரும் அந்த தண்ணி. அதனால தான் அது மஞ்சள் போட்டு தேய்க்கிறோம். அம்மா இதுலயே பண்ணுற, இது கொண்டு போய் ஊற்றிட்டு வரேன். இது கொண்டு போய் ஊற்றிட்டு வரேன். எங்க கோணூசி?
ஈரவில் இருக்குது, எடுத்து பிடிக்கல.
எங்க இருக்கு? மேலையா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து தண்ணி கருப்பாக கருப்பாக வருது இப்படி அமுத்துனா. ஆனால் கோண ஊசி குத்துறதா ஓட்டையா ஆகி போச்சு. தா மொட்டிலி விடுது.
அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன?
நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே ஊற்றிக்கணும் வர மணி. அப்போ நான் குடிக்கிட்டா இது?
ஏன் குடிக்கக்கூடாது.
யா
அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் குடிக்கணும்.
எல்லாம் போட்டு மறுபடியும் இந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் வச்சிடலாம் உள்ளுக்குள்ள.
கீழே போட்டுச்சுடா. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுமா?
தெரியுமே.
என்ன இருக்குது?
காட்டினா தானே. கடலை கடலை,
ஆ சொல்லுங்க.
ஐயோ நாட்டு சக்கரை கடலை.
ஐயோ வாயில பூச்சி போட்டுறாத சாமிக்கு. ஐயோ திங்கக்கூடாதுடா,
சரி சரி.
திங்கக்கூடாது சாமி, சாமிக்கு வச்சு.
அமௌண்ட் இல்லையா மாற்றி வாங்கடா.
தலையே உடச்சு போட்ட.
நான் என்ன ஒன்று
ஆமாம் ஆமாம். ஏதோ பார்த்து அனுசரிச்சு
ஃபேன்ஸ் இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் தேங்காயை. நம்ம இப்போ என்ன போடுறதுல அவுளு.
அவளு ம்
ஃபேன்ஸ் அவுளு போடுறோம். சாமிக்கு வச்சுட்டு நாம் சாப்பிட்ணும். ஏன்னா நம்மளுக்கு படிப்பு கொடுக்க அப்புறம் கண்ணை குத்தி விட்டா வீட்டில் தான் இருப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடு, நான் உள்ள தள்ளி விட்றேன்.
ஒன்று ஒன்று போடுறேன்.
ம்
ஒரு கொஞ்சமே இருக்கும். அவுளு அவுளு கவுளு கவுளு.
ம் போடு.
இப்படி போடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டே இருக்கணும் இடையில இடையில.
ஆமாம்,
போட்டு முடியுது. எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்போ தான் இந்த அவளெல்லாம் வேகும்ல.
எவ்வளோ நேரம் ஆகும்?
போட்டு முடிக்க இருக்கும் ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
5 நிமிஷம் ஆகுமா?
அப்புறம் உங்களுக்கு வேலையை ஆரம்பிச்சிடும்.
கொஞ்சம் கொஞ்சம்
நாம தான் சாப்பிடணுமா? வேறு யாருக்குமே கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போல்லாம் நாங்கள் இதை போட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறமேட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டேன். அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிட்டு அங்கே போய் அடுப்பு வச்சுட்டு அப்படியே நல்லா சூடு பண்ணிட்டு அப்புறமேட்டு சாமி வச்சுட்டு அப்புறமேட்டு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லா எடுத்துட்டு கொடுத்துட்டு அப்புறமா நாம சாப்பிடணும்.
போட்டோம், இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கிறோம். இது போதும். இந்த வளர்த்து தரையாக வச்சிருக்கிறோம். இதில் விடணும். ஐயோ விட முடியல.
ஏய் ஈரு, உடச்சிடாத. குச்சி மேலே பிடி.
நான் முடிச்சுக்கிறேன். விடு. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ரெடி பண்ணிட்டோம். இதுக்குள்ளே அவளு எல்லாமே போட்டோம். இப்போ தரையாக தண்ணி போட்டோம், சர்க்கரையும் போட்டோம், கடையிலையும் போட்டோம். இப்போ வந்து நாங்கள் சூடு பண்ண போகிறோம்.
எங்கே போகிறோம்? சுடுறக்கு போகிறோமா? தேங்காய் சுட போகிறோம்.
தேங்காய் சுட போகிறோம், எல்லாம் கிளப்புறோம்.
ம் ம்
இப்போ இந்த அங்கிட்டு புடி.
சரி, அதை எடுத்து போடு, தலைமை போடு.
என்ன தலை?
அதை எடுத்து பற்ற போடு. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுட போகிறேன். கண்ணே இருக்குது. அப்பா ஆஃப் பண்ணலாம்.
யா
ஆஃப் பண்ணு, கண்ணு எரியுது.
கண்ணெரியுதா? ஏன் கண்ணெரியுது?
புகையில இருந்தா கண்ணு எரியாம என்ன ஒண்ணு?
சுற்றிட்டே இருக்காது, அப்படியே புடி. ஓரளவுக்கு வந்துருச்சா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி.
இப்போ தான் லைட்டாக தான் ஆயிருக்குது.
ஆமா
இந்தா இன்னும் தள்ளி விடு, அம்மா வந்துருச்சு.
என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க?
இந்தா இப்போ யார் வந்துட்டாங்க?
அம்மா
இங்க வா, இந்த பக்கம் வா. இப்படியே பிடிச்சி இங்கேயும் நவரக்கூடாது. கீழே அப்படியே. அப்படியே அப்படியே பிடிச்சிரு. அப்படியே பிடிச்சிருந்தா வச்சுக்கோ.
நீ தூக்கம் சும்மா இருக்கு, மேல இருக்கு.
நீ எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே பிடிச்சிரு. இப்படி இப்படி பிடிச்சிக்கோ. பிடிச்சிக்கணும், நல்லா பிடிச்சிக்கோ. விட்டுறாத, நான் விட்டுட்டேன்.
உப்புமா அம்மா தீ கொஞ்சம் ஆகுது.
நீ அப்படியே பிடிச்சிரு, எதுவும் பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். இருக்கிறீங்களா இருக்குது விடு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சுட்டு அப்பயும் கொஞ்ச நேரம் கொஞ்சமாயிடுச்சு. அதனால தான் நான் சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா அங்கேருந்து எடுத்து இங்கே போட்டுச்சு. அப்புறமேட்டு மறுபடியும் அப்படி ஆகுது. தீ தீ தீ
கொஞ்சம் தேங்காய் வெடிச்சிருச்சு,
வந்துருச்சா? தேங்காய் சுட்டாச்சு, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓ எல்லாம் ஊற்றுது கீழே.
அவ்வளோதான் வந்துருச்சு.
ஒரே ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம்.
வயிற்று எப்படி இருக்கும்? வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பிளாக் முடிஞ்சிடுச்சு.
எப்படிதான் வந்து ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா சுட்டோம், தொட்டாவே சுடும். நாங்கள் இன்னைக்கு விநாயகர் கோயில் வைக்கிறோம். போட்டு உடச்சி அப்புறமேட்டு அங்கே கொஞ்சம் வச்சுட்டு அப்புறமேட்டு இங்கே வந்து நாம சாப்பிடணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
ம்
ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம்.
ம்
இப்போ நாங்கள் வச்சிடுறோம்.
அதில் எதுவும் பண்ணாதீங்க. இந்த கற்பூரம் தீப்பெட்டி வச்சு
கற்பூரம் அங்கே இருக்குது.
இந்தா
கற்பூரம் கற்பூரம்
தீப்பெட்டி இந்தா ரெண்டு கற்பூரம் வச்சு.
அப்பா எனக்கு வைக்க தெரியுமா? கையில சுட்டுப்பா.
சரி வெய்ய வெய்ய ரெண்டு வெய்ய நான் பற்ற வைக்கிறேன்.
அப்ப நாலு பேர் கிடைக்காம போயிட்டோமே. ம் பற்ற வை. ம் சாமி கும்பிடு.
விநாயகரே, முருகர் இல்லை,
ஆமா,
விநாயகர்.
விநாயகர் விநாயகர் விநாயகர்.
ஒரு சுத்து,
ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்துன்னு சொல்லு, முடியும் சொல்லு.
ரெண்டு, மூணாவது சுத்து.
அவ்வளோதான் முடிஞ்சு.
சாமிட்டு வேண்டு, சாமி அப்பா எனக்கு நல்லா படிப்பு தரணும், சாமிட்டு வேண்டு, எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் சொல்லு.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்,
ஓகே, நல்லா படிப்பு தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டியா?
நல்லா படிக்கணும்.
ஓகே,
தண்ணி எல்லாம் ஊத்திடுச்சு பேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடு, கழட்டிடலாமா?
கழட்டிடு கழட்டிடு.
புடி, சூடல.
சுடுதோ இல்லையா?
ஏய், எங்கடா கழட்ட முடியல.
கழட்டினா
வரேன் வரேன். ஆ ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் நல்லா சுட்டோம்.
ம்
சாமி கேட்க போகிறோம். ஐயோ தண்ணி இன்னும் அப்படியே இருக்குதா?
சரி, ஓட அந்த இதில் ஓட எல்லாத்தையும் கொட்டிடாத, கொண்டா நான் உடச்சி தரேன். கொண்ட கொண்ட கொண்ட.
மாமன் வெயிட் பண்ணுறாரு பாரு. உடச்சிடலாம். ஓகேவா? இந்த சாமிக்கு வை.
ம் ஓகே.
இந்த ரெண்டு எடு.
பல்லு இல்லைன்னா என்ன?
ஏ இரு, கொட்டி போயிடும். சாமி அள்ளி வை. சரி, சாமி அள்ளி வை. இதில் கொஞ்சம் சாமி அள்ளி.
இந்த புடி
ஓகே. ஆ ஓகே, சாமிட்டா வேணிட்டியா? சரி, கொண்டு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாமா? ம் சரி, ஓகே. சரி, போகலாமா?
போலாம். எப்படி கொண்டு
ஆ எப்படி இருக்குது? ஆ சரி, ஓகே. சரி, போகலாமா?
போலாம்.
Right, okay.
பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க எல்லாமே கொடுக்கலாம். இந்த ஐயோ மண்ணு கை
தேங்காயை உடச்சி கொடு ஆயாவுக்கு.
உடச்சு கொடுக்குறதா?
ம், தேங்காய் அப்படியே கொடுத்துரு. அங்கே ஜோவுக்கு.
இந்தாங்கப்பா
ஆ, என்ன கொஞ்சம்
ஜோ கொண்டே ஐயோ நக்கிட்டு இருக்கணும்.
சரி சொல்லு. ஆ ஆ ரெடி.
ஃப்ரான்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொட்டிட்டோம், இதையும் உடச்சிட்டோம்.
சாப்பிட போகிறோம்.
இப்போ சாப்பிட போகிறோம்.
ஓகேங்களா? எப்படி சாப்பிட்ருக்க அப்படின்னு சொல்ல. சாப்பிட்டு பார்த்துட்டு
சூப்பராக இருக்குது,
சாப்பிடாமே சொல்கிறேன். இப்போ சொல்லு, எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சரி, தேங்காய் கடிச்சு பாரு.
சின்னது எடுத்துக்கலாம். சூப்பர்.
ஓகே, சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லிடுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
Okay, bye.